SRH அடிச்சு 277 அப்படின்ற ஒரு ஹை ஸ்கோரை உடைச்சி புதிய ரெக்கார்டை படைச்சாங்க SRH அணி. என்னடா SRH அசத்துறாங்களே அப்படின்னு பார்த்தா, ஏன் நீங்க அடிச்சா மட்டும்தான் பந்து போகுமா, நாங்க அடிக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி RCB அட்டகாசமா சேசிங்ல இறங்க ஒரு பர்ஃபெக்ட் T20 match அமைஞ்சிருக்கு RCB vs SRH match. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், 2024 IPL தொடர்ல Sunrisers Hyderabad அணி மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக 277 அப்படின்ற ஒரு ஸ்கோர் அடிச்சு IPL வரலாற்றிலேயே அதிக ஸ்கோர் அடிச்ச ஒரு அணியா புதிய ஒரு வரலாறு படைச்சிருந்தாங்க. இந்த நிலையில புள்ளிப்பட்டியல RCB அணி கடைசி இடத்துல இருந்தாங்க. சோ RCB எப்படா SRH கட்டுப்படுத்துவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ஆரம்பத்திலேயே இருந்தது. IPL தொடரோட 30வது லீக் போட்டியில இன்னைக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் Sunrisers Hyderabad அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது பெங்களூர்ல இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு RCB கேப்டனான Faf du Plessis, bowling choose பண்ணாரு. பட் அதற்கேத்த பலன் கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. SRH தொடக்கம் அட்டகாசமா இருந்தது. Abhishek Sharma, Travis Head power பிளேலயே பட்டையை கிளப்புனாங்க. பவர் பிளேலயே SRH அணி 76 ரன்களை தாண்ட அபிஷேக் சர்மா விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 22 பந்துகள்ல 34 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க டிராவிஸ் ஹெட்டை எதுவுமே பண்ண முடியல. RCBல யார் பவுல் பண்ண வந்தாலும் சரி சும்மா 6 4 வெளுத்து கட்டினாரு. அவருக்கு கை கொடுத்தாரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான கிளாசன். ரெண்டு பேரும் சேர்ந்து கிளாஸா ஆடி SRH score அற்புதமா உயர்த்த அரைசதம் கடந்த கிளாசன் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 31 பந்துகள் 67 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. சிறப்பா பிரமாதமா அதிரடியா மிரட்டி எடுத்த Travis head 39 பந்துகளை சதம் அடிச்சாரு. அப்பவே எல்லாரோட எதிர்பார்ப்புமே இந்த ஆண்டு IPL தொடர்ல SRH அடிச்ச 277 அப்படின்ற ஸ்கோரை தாண்டுவாங்களா தாண்ட மாட்டாங்களா அப்படிங்கிறது தான். அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு Travis head. மொத்தமா 41 பந்துகளை 102 ரன்கள் எடுத்தாரு. அதுல 8 சிக்ஸர்களையும் 9 பவுண்டரியும் இருந்தாரு. கடைசி கட்டத்துல மார்க்கரம் ஒரு பக்கம் அதிரடியை காட்ட இன்னொரு பக்கம் சும்மா தெறிக்க விட்டாரு அப்துல் சமத். இதனால Sunrisers Hyderabad அணி கடைசி ஓவர்ல 277 அப்படின்ற ஸ்கோரை தாண்டிட்டாங்க. 20 ஓவர்கள் முடிவுல 287 ரன்கள் எடுத்தாங்க. 3 விக்கெட் இழப்புக்கு IPL வரலாற்றுல புதிய சாதனையை படைச்சாங்க. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த மார்க்கரம் 17 பந்துகளை 32 ரன்கள் எடுத்திருந்தாரு. அப்துல் சமத் 10 பந்துகளை 37 ரன்கள் எடுத்திருந்தாரு. 288 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க RCB அணி. இப்படியாப்பட்ட ஒரு பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தொடக்கம் கிடைக்கணும். அப்படியாப்பட்ட தொடக்கத்தை தான் கொடுத்தாங்க விராட் கோலியும் கேப்டன் ஃபாப் டுப்ளசியும். அடேங்க அப்பா, என்ன அடி, சும்மா தெறிக்க விட்டுட்டாங்க. பவர் பிளேலயே 79 ரன்கள் சேர்த்தாங்க. பட் பவர் பிளே முடிஞ்ச உடனே விராட் கோலி விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு. மொத்தமா 20 பந்துகள்ல 42 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 6 பவுண்டரியும் இருந்தாரு. பட் சிறப்பா விளையாண்ட கேப்டன் ஃபாப் டுப்ளசி 23 பந்துகள் அரைசதம் கடக்க அன்பார்ச்சுனேட்டா ரன் அவுட் ஆனாரு will Jacks. மொத்தமா 4 பந்துல 7 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அவ்வளவுதான், சீட்டு கட்டு மாதிரி RCBயோட விக்கெட் சரிஞ்சு விழுந்தது. உள்ள வந்த ரஜத் பட்டிதார் 5 பந்துகளை 9 ரன்கள் எடுத்து வெளியேற கேப்டன் ஃபாப் டுப்ளசி 28 பந்துகள்ல 62 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. உள்ள வந்த சௌரவ் சஹான் டக் அவுட் ஆக உள்ள வந்தாரு தினேஷ் கார்த்திக். அவர் மட்டும் போராட நினைச்சாரு. SRH bowlers எல்லாத்து ஓவரையும் RCB பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஆனா பேட் கமின்ஸ் மட்டும் தனித்துவமா தெரிஞ்சாரு. அவர் ஓவரை மட்டும் எதுவுமே செய்ய முடியல. மனுஷன் விக்கெட்டுகளை தட்டி தூக்குனாரு. லோம்ரர் 11 பந்துகளை 19 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க வழக்கம் போல கடைசி கட்டத்துல அதிரடியில மிரட்டி எடுத்தாரு தினேஷ் கார்த்திக். 23 பந்துகள் அரைசதம் கடந்தாரு. இதனால 16 ஓவர்களே RCB அணி 200 ரன்களை கடந்துட்டாங்க. கண்டிப்பா RCBயோட மிடில் ஆர்டர் சொதப்பாம சிறப்பா ஆடி இருந்தாங்க அப்படின்னா இன்னமும் கூட டார்கெட்டுக்கு பக்கமா போயிருந்திருக்கலாம். கடைசி கட்டத்திலேயே அதிரடியில மிரட்டின தினேஷ் கார்த்திக் மேட்சை பயங்கர பரபரப்பான கட்டத்துக்கு கொண்டு வந்தாரு. பட் 19வது ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு. தினேஷ் கார்த்திகை பொறுத்த அளவுக்கு வெறும் 35 பந்துகள்ல 83 ரன்கள் எடுத்தாரு. அதுல 7 சிக்ஸர்களையும் 5 பவுண்டரியும் விளாசி RCB அணியில தனி ஒரு மரமா சிறப்பான ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. இதனால ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 20 ஓவர்கள் முடிவுல 262 ரன்கள் எடுத்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. அனுஜ் ராவத் கடைசி வரைக்கும் களத்துல இருந்து 14 பந்துகளை 25 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 25 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. RCB சும்மா சொல்லிட முடியாது. மிடில் ஆர்டர் சிறப்பா ஆடி இருந்தாங்கன்னா இந்த மேட்ச்ல எந்த மாற்றமும் இல்ல, RCB win பண்ணிருப்பாங்க. SRH பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு பேட் கமின்ஸ் 4 ஓவர்கள் பந்து வீசி 43 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. மயங்க் மார்கண்டே 4 ஓவர்கள் பந்து வீசி 46 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. டி நடராஜன் 4 ஓவர்கள் பந்து வீசி 47 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. போராடுன RCB தோல்வியை பதிவு பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.